மாணவர்களுக்கு சூனியம் வைக்கும் ஸ்மார்ட் போன். ஒரு பாடசாலையின் ஹெட் பிரிஃபெக்ட், படிப்பில் கெட்டிக்காரன், விளையாட்டில் சிறந்த வீரன், ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிதலுள்ள மாணவன், சுருக்கமாக சொல்ல போனால் பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாணவ தலைவன். அவன் தன் பதவியை ஏற்கும் பொழுது பாடசாலை சமூகம் எழுந்து நின்று கைதட்டியது. ஆனால் அந்த திறமையான மாணவனின் சீருடைக்குள்ளே ஒளிந்திருந்த மற்றொரு முகத்தை புடம் போட்டு காட்டியது அவனது ஸ்மார்ட் போன். கொழும்பில் பிரபல பாடசாலையில் கல்வி கற்கும் இந்த மாணவன் கடந்த காலங்களில் பார்க்காத வரிசைகள் இருக்காது. மின்வெட்டை சந்திக்காமல் இருந்திருக்க மாட்டான். சிலிண்டர் வரிசையில் நின்றிருப்பான். இவ்வளவு கஷ்டத்தையும் தன்னகத்தில் கொண்டு திறமையாக கோலோச்சியவனை தடுமாற வைத்தது பருவ வயதாக இருக்கலாம். பருவ வயதில் இருக்கும் பிள்ளைகள் பருவ வயதிற்கான உள ரீதியான உடல் ரீதியான உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அதனை கட்டுப்படுத்த அவர்கள் பக்குவப்படுத்தப்பட்டிருக்க மாட்டார்கள். இவர்கள் வகுப்பறைக்கு வரும் இளம் வயது ஆசிரியர்கள் மாணவர்களை நண்பர்கள் போல் கையாண்டால் அவர்களுக்கு தாம் கற்பிக்கும் பாடத்தின் மேல் விருப்பம் வரும். அந்த பாடத்தை நன்றாக படிப்பார்கள் என்ற மனோநிலையில் அவர்களுடன் நெருங்கி பழகும் பொழுது மாணவர்களின் மனதில் ஆசிரியர்கள் மீதான ஈர்ப்பு ஏற்படுகிறது. ஆசிரியர் மாணவர்களுடனான காதல், திருமணம் எல்லாம் நம் நாட்டில் காலம் காலமாக நடக்கும் மறைமுகமான சாதாரண விடயம். ஆனால் இவை பொதுவெளிக்கு வரும் பொழுது பிரச்சனையாக உருவெடுக்கின்றன. இன்றைய சமூக பாவனையில் உள்ள தவறான விடயம் ஒன்று இருக்கிறது. ஒருவரது தனிப்பட்ட விடயங்களை வீடியோ எடுப்பது, அதனை இன்னொருவருக்கு பகிர்வது, பகிரப்பட்டவர் மூலம் பத்து பேருக்கு பகிர்வது என்று தனிப்பட்ட விடயத்தை பொதுவெளியில் பகிர்ந்து பாலியல் இன்பத்தை பெறுவது சாதாரணமாகிவிட்டது. இது உண்மையில் ஒரு மனநோயும் கூட. இரண்டு நாட்களாக இலங்கையில் கிழக்கில் மூவர் ஒரே நாட்களில் காணாமல் போயுள்ளனர். மாங்குளத்தில் குளவி கொட்டியதில் துணுக்காய் வலய உதவி கல்வி பணிப்பாளர் உயிரிழந்துள்ளார். மேலும் மூன்று மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த செய்திகளை பகிர பல முக புத்தகங்களிலும் வாட்ஸ்அப் குழுக்களிலும் நேரமில்லை. ஆனால் மாணவ தலைவன் ஆசிரியைகளுடன் நெருக்கம் என்ற செய்தியை எவ்வாறெல்லாம் பதிவேற்ற முடியுமோ அவ்வாறெல்லாம் பதிவேற்றி அடையும் இன்பத்திற்கு அளவே இல்லாமல் போய்விட்டது இன்று சமூக ஊடகங்கள்.
கொழும்பு பிரபல பாடசாலை சம்பவம் ஒரு இளைஞன் மற்றும் யுவதிகளுக்கு இடையிலான தனிப்பட்ட விடயம். குறிப்பிட்ட மாணவன் பதினெட்டு வயதை கடந்துவிட்டார். இது பாடசாலை கட்டமைப்புக்குள் வந்த பிரச்சனை, அவர்களே தீர்க்க வேண்டும். ஆனால் மாணவனின் செயற்பாடு கண்டிக்கத்தக்கது. மாணவனுடன் தகாத முறையில் காணொளியில் தோன்றிய ஆசிரியைகள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். தகாத செயற்பாட்டை காணொளியாக்கியது பெருந்தவறு. இவற்றுக்கு முறையான விசாரணைகள் நடைபெற வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் சமூகத்தின் பார்வையில் நாம் ஒவ்வொருவரும் குற்றவாளிகளே. தவறான வீடியோக்கள் பகிரப்படும் இடத்தில் அதனை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு இணைய கட்டுப்பாட்டாளர்களுக்கு இருக்கிறது. அதனை செய்ய தவறிவிட்டார்கள். எத்தனையோ கல்விமான்களை புலத்திலும் வெளிநாடுகளிலும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த பாடசாலைக்கு ஒரு மாணவனால் சில ஆசிரியர்களால் நிகழ்ந்த பிறழ்வான சம்பவத்துக்கு பாடசாலை சமூகம் தலைகுனியும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பாடசாலையில் தரம் ஒன்றில் பிள்ளைகளை சேர்க்க வேண்டுமென கடந்த ஆண்டில் கால் கடுக்க நின்ற பெற்றோர்களின் வலிக்கு யார் விடை கொடுப்பார்? இவ்வளவு ஆண் மாணவர்களையும் பாதுகாத்து நற்பிரஜைகளாக்க தரம் ஒன்றிலிருந்து பட்டை தீட்டிய ஆசிரியர்கள் ஒரு சிலரால் தலைகுனிய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எதிர்வரும் கிழமை சாதாரண பரீட்சையை எழுத உள்ள மாணவர்களின் மனோநிலை எவ்வாறு இருக்கும்? இதற்கு மேலாக தவறு செய்தவர்களின் குடும்பங்களின் நிலை எவ்வாறு இருக்கும்? தவறை உணர்ந்து தண்டிப்பை கடந்து வாழ முற்பட்டாலும் சமூகம் அவர்களை தற்கொலை வரை கொண்டு சென்று விடுகிறது. சாதாரணமாக பொது போக்குவரத்தில் முழங்கையால் பெண்ணின் மார்பை கூட்ட நெரிசலில் தட்டியவரை தற்கொலையாளனாக்கிய சமூகத்தில் தான் நாம் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தவறுகளுக்கு தண்டனை இருக்கிறது, சீர் செய்யப்பட வேண்டிய வழிகள் இருக்கிறது. அதனை சம்பந்தப்பட்டவர்கள் பார்த்து கொள்ளட்டும். நால்வர் செய்த தவறால் ஒரு சமூகம் குற்றவாளியாக்கப்பட்டு அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்படாமல் இருப்பதற்கு முதலில் நாம் எம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். யாரேனும் ஒருவரால் ஒரு வீடியோ பகிரப்படுமானால் பார்த்துவிட்டு கடந்து செல்லுங்கள். ஆனால் யாருக்கும் பகிராதீர்கள். நீங்கள் பகிரும் விடயம் மீண்டும் உங்கள் வீட்டில் இன்னொருவருக்கு வேறொருவர் மூலம் துரித கதியில் பகிரப்படும். இதுதான் டிஜிட்டல் மீடியா. நாம் பகிரும் ஒரு விடயம் பலரை வாழ வைக்குமானால் அதனை பகிர்வதில் தவறில்லை. ஆனால் பொதுவெளியில் பகிரப்படும் விடயம் ஒருவரை மனநோயாளியாக்கி பார்க்குமானால் குற்றம் செய்தவனை விட நாமே தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள். தெய்வத்துக்கு முன் ஆசிரியர்களை வணங்கும் கலாசாரத்தை பாடசாலை காலத்தில் கண்ணியத்தோடு கூறி வளர்த்தவர்கள் ஆசிரியர்கள். ஆனால் அதே ஆசிரியர்கள் தாய்மை என்ற உணர்வோடு மாணவனை கையாள வேண்டிய இடத்தில் தடுமாறியதுதான் வேதனையான விடயம். அதிகஷ்ட பிரதேச பாடசாலையில் ஆசிரியர்கள் மாலை நேரத்தில் வீட்டிற்கு மாணவர்களை அழைத்து இலவசமாக கற்பிக்கும் வரலாற்று சாதனை இலங்கையில் இருக்கிறது.
காலையில் சாப்பிடாமல் பாடசாலைக்கு வரும் பிள்ளைகளுக்கு ஆசிரியர்கள் உணவு கொடுத்து கற்பிக்கும் முறையும் இலங்கையில் தான் இருக்கிறது. பொதுவாக பெரிய பாடசாலைக்கு ஆசிரியர் நியமனங்கள் துரிதமாக்கப்பட்டுவிடும். அதிகஷ்ட கஷ்ட பிரதேசத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படாமல் மூன்று பாடத்தை ஒரு ஆசிரியர் கற்பிக்கும் நிலையும் இலங்கையில் தான் இருக்கிறது. மூன்று வருடத்துக்கு மேற்பட்ட பட்டதாரிகள் இன்று வீதிகளில் பட்டத்துடன் கையேந்தி வேலைக்கும் நிற்கும் நிலையில் ஒரு சிலரின் தவறான நடத்தையால் தமக்கான தொழிலை இழந்து குடும்பத்திலும் வஞ்சிக்கப்பட்டு எதிர்காலமே கேள்விக்குறியாக்கப்பட்டு விட்டது. பாடசாலை சமூகமே விழித்துக் கொள்ளுங்கள். தகுதி இல்லாதவர்களை வெளியேற்றுங்கள். அதேபோல் மாணவர்களை உள ரீதியாக கையாள பழகுங்கள். பரீட்சையை மையப்படுத்திய கற்றல் முறையை மாற்ற வேண்டும். மாற்றத்திற்கான காலம் நெருங்கும் வரை மாணவர்களை உள ரீதியாக அணுகி முடிவுகளை கையாளுங்கள். நாளைய சிறந்த தலைவர்கள் தாமாக உருவாகுவார்கள்.